வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு எப்போது விண்ணப்பிக்கலாம், யார் யாருக்கு கிடைக்கும், விண்ணப்பங்கள் எந்த தேதி முதல் வழங்கப்பட்டு வங்கி கணக்கில் எப்போது முதல் பணம் வழங்கப்படும் அப்படிங்கிற சூப்பரான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்தினா தான் நம்ம சேனலில் வர்ற அனைத்து வீடியோக்களும் உங்கள் யூடியூப் தேடி வந்துக்கிட்டே இருக்கும். தமிழ்நாடு அரசு சார்பில் தற்போது தமிழகம் முழுவதும் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் மகளிருக்கு கலைஞரின் மகளிர் உரிமை தொகையானது கடந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் பதினைந்தாம் தேதி வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்பொழுது புதிதாக திருமணமானவர்கள், புதிய குடும்ப அட்டை பெற்றவர்கள், கல்லூரி படிப்பை முடித்தவர்கள் என மாதந்தோறும் ஆயிரக்கணக்கானோர் விண்ணப்பித்து வருகின்றனர். அந்த வகையில் புதிய விண்ணப்பங்கள் எப்போது பெறப்படும், அதற்குண்டான விண்ணப்பங்கள் பரிசீலனை எப்போது செய்யப்பட்டு அவர்களுக்கு எப்போது முதல் பணம் வழங்கப்படும் அப்படிங்கிறத பற்றி நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்கிறாங்க. அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் தகுதி வாய்ந்தவர்களுக்கு இன்னும் மூன்று மாத காலத்தில் விண்ணப்பம் பெறப்பட்டு தகுதியுடைய அனைவருக்கும் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று அறிவிச்சிருந்தார். அதையடுத்து அதிகாரிகளிடம் விசாரித்த போது விண்ணப்பம் எப்போது பெறப்படும் என்ற தகவல் வெளியாகிறது. தற்போது மகளிர் உரிமை தொகை திட்ட பயனாளிகள் எண்ணிக்கை அதிகரிக்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டிருக்கிறது. அதே நேரத்தில் சில விதிமுறைகள் தளர்த்தப்பட்டிருக்கும் நிலையில் சில விதிமுறைகளை மட்டும் கடைபிடிக்க அரசு உத்தரவிட்டிருக்கிறது. அந்த வகையில் குடும்பத்தின் ஆண்டு வருமானம் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் குறைவாக இருக்க வேண்டும். ஆண்டு முழுவதும் மூவாயிரத்தி அறுநூறு யூனிட்டுக்கு குறைவாக மின்சாரத்தை பயன்படுத்தி இருக்க வேண்டும். சொந்தமாக இருசக்கர வாகனம், கார் உள்ளிட்டவை வைத்திருக்கக்கூடாது என சில தகுதிகள் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை மூலம் வரையறுக்கப்பட்டுள்ளது. இந்த வரையறைகள் மூலம் பயனாளிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கான விண்ணப்பம் பெறப்பட இருக்கிறது. அந்த வகையில் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதிக்குள் புதிய பயனாளிகள் பெயர் சேர்க்கப்பட்டு ஜூலை மாதம் முதல் அவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும். முன்னதாக மே முதல் வாரத்திலிருந்து இ சேவை மையங்கள் மூலமாக விண்ணப்பங்கள் பெறப்பட்டு பயனாளிகள் பெயர் பட்டியல் வெளியிடப்படும் என உறுதி கூறினார். ஸோ இந்த முறை இ சேவை மையம் மூலமாகவே விண்ணப்பம் பெறப்படும், அதுவும் மே முதல் வாரத்தில் இருந்து அப்படிங்கிறத ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. உங்கள் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களும் பயன் பெறட்டும்.